யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் வர தேய்பிறை அஷ்டமியை பற்றின ஒரு பதிவு. இதுவும் குறிப்பை நோட் பண்ணி வச்சுருந்தா நான் சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த அஷ்டமி அப்படின்னா பார்த்திங்கன்னா சம்புகா அஷ்டமி. அதாவது இந்த மாதம் வர இந்த அஷ்டமியோட பேர் சம்புகா அஷ்டமி. நாளில் பைரவரை வணங்கி என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமியில் பைரவரை நீங்கள் வணங்கினா சனி தோஷங்கள் வந்து நீங்கும். சனி தோஷங்கள்லாம் சனியால் ஏற்படுற எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கி நம்மளுக்கு வந்து பயத்தை நீக்குபவர் பைரவர். அது சனியால் ஏற்படுற நம்மளுக்கு ஏற்படுற அந்த பயம் எல்லாத்தையுமே வந்து பைரவ பெருமான் வந்து இது பண்ணிடுவார். அதே போல் வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி தோறும் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் பகவானை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளின் பயமே இருக்காது. எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எதிரிகளின் பயமே இருக்காது. பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த பிளாக் மேஜிக் நம்புறவங்களா இருக்கலாம், இல்லை நம்பாதவங்களா கூட இருக்கலாம். பிளாக் மேஜிக்ன்றது ட்ரூத். அந்த மாதிரி பில்லி சூன்யம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து நீங்கள் பைரவரை வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த பில்லி சூன்யம் எல்லாமே அகன்றுவிடும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளையும் தன் உடலில் அங்கங்களாக கொண்டவர் காலபைரவர். அவரோட உடம்புலயே வந்து நம்மளோட பன்னெண்டு ராசி இருக்குது. மேஷத்துலேருந்து மீன வரைக்கும் எல்லா ராசியுமே வந்து பைரவரோட உடம்புல இருக்குது. தேவ அசுரர் மானிடர்கள் அஞ்சும் ஒரே தெய்வம் யாருன்னா சனீஸ்வரன் தான். ஏன்னா அது நீதி தேவன்றதுனால நம்ம செய்கிற கர்மாக்கேற்ற மாதிரி நற்பலன் க தீய பலன் ரெண்டுமே தருவார். நம்மளை நல்வழிப்படுத்த முயற்சி பண்ணுவார். நம்ம நல்வழிக்கு வரலன்னா அதுக்கான தண்டனையும் கொடுப்பார். அது வந்து சனீஸ்வரனோட ஒரு வேலை. அந்த சனீஸ்வரனுக்கே வந்து குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவ பகவான் தான். இந்த பைரவர் பகவானை வந்து அந்த சனி கிரகத்துக்கே வந்து அவர் தான் குருவாக இருக்கார். சனி பகவானுக்கு வரம் தந்து கடமையை சரியாக செய்ய சொல்லி சொன்னதும் பைரவ பகவான் தான். இந்த பைரவர் பகவான் வந்து அவரோட, அதாவது சனியோட அண்ணன், சனீஸ்வரனோட அண்ணன், அதாவது தமையன் வாங்க. தமையன் வந்து யமனுக்கு வந்து ஒரு வரத்தை கொடுத்துருப்பார். அந்த வரத்துக்கு நிகராக இவர் வந்து, அதாவது ஒரு அதீத வரம், மிகப்பெரிய ஒரு வரத்தை கொடுத்துருப்பார் யமனுக்கு பைரவர். அந்த வரத்துக்கு நிகராக இவரும் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு சனீஸ்வரன் வந்து என்ன பண்ணுவார்னா பைரவ பகவானை நோக்கி தபஸ் இருப்பார். அந்த ச தபசின் வலிமையால் அவர் வரற்று வந்து வாங்குவார். அதாவது சக்தி வரம் பெற்றதை கண்டு அவன் தம்பி சனீஸ்வரனும் பைரவரை நோக்கி கடுமையாக தவம் இருந்தான். தவ வலிமையில் பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உட்பட அனைவருக்கும் நல்லது தீயது செய்யும் சக்தியை அருளினான்.
அதாவது சக்தி வரம் பெற்ற வந்து யமதர்மன் வந்து ஒரு சக்தி வரம் பெற்றிருக்கான். அந்த சக்தி வரத்துக்கு நிகராக எனக்கு வரம் வேணும்னு சொல்லி மும்மூர்த்திகள், அதாவது இந்த உலகத்திலே இந்த பிரபஞ்சத்திலேயே வந்து மும்மூர்த்திகள் தான் வந்து ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருமே. அப்பேற்பட்ட மும்மூர்த்திகள்லேருந்து எல்லாருக்குமே நல்லவை தீயவை சக்தியை வந்து இவர் சனீஸ்வரன் பகவானுக்கு வந்து நம்ம பைரவர் கொடுத்துருக்கார். அப்போது பைரவரிடம் சனீஸ்வரன் பைரவரிடம் சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணம், அதாவது பைரவர்கிட்ட வந்து சனீஸ்வரன் வந்து ஒரு சத்திய பிரமாணம் வந்து பைரவர் வந்து பெற்றுக்கொண்டார் சனீஸ்வரன் கிட்ட. சனீஸ்வரனால் சஞ்சரித்த சஞ்சரித்தால், அதாவது சனீஸ்வரனோட நம்மளுக்கு வந்து நடக்கிற அஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி அவரால் நம்மளுக்கு ஏற்படுற அந்த ஒரு நம்ம செய்த பாவகர்மாக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற கஷ்டங்கள் என்ன அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த கஷ்டங்களில் வந்து என் பக்தனுக்கு நீ கொடுக்கக்கூடாது, என்ன வழி ம முழு மனசாக வழிபடுற பக்தனை வந்து நீ தண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பைரவ பெருமான் அந்த வரம் கொடுத்ததுக்கப்புறம் சனீஸ்வரன் கிட்டேருந்து இந்த இதை வந்து கேட்டு வாங்கி பெற்றுக்கிட்டார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அவன் செஞ்ச அவங்க மூதாதையரோ யாரோ செஞ்ச, அதாவது அவங்க பரம்பரையில் செஞ்ச கர்மாவாக இருக்கலாம், இல்லை அவனே தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச கர்மாவாக இருக்கலாம். அந்த கர்மாக்காக அவன் அந்த தண்டனையை அனுபவிக்கணும். அந்த தண்டனை வந்து அதை அனுபவிக்கிறது வந்து சிலது வந்து அவனோட சக்திக்கு மீறிய தண்டனையாக இருக்கலாம். அந்த தண்டனையிலேருந்து அவன் விடுபடுறதுக்கு பைரவரோட திருவடியை பிடிச்சா சனீஸ்வரன் அவர் அந்த தண்டனையை வந்து தடுத்து அதற்கு நற்பலன்களை தருவார். அந்த தண்டனையில் மொத்தமாக இது பண்ணிட்டு நற்பலன்களை தருவார். எண்ணியதை எண்ணபடி, அதாவது நீங்கள் என்ன நல்ல எண்ணம் வச்சுருக்கீங்களோ அந்த நல்ல எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரங்களை தரக்கூடியவர் பைரவர். அதுக்கு சனீஸ்வரனும் சாதகமாக கூடவே இருந்து எல்லாத்தையும் பண்ணி தருவார். இது வந்து சனீஸ்வரனால் நம்மளுக்கு அஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இது இது பண்ணலாம். அதே போல் பைரவர் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனீஸ்வரனோட அந்த சொல்கிற அந்த இதுலேருந்து விடுபடவும் முடியும். ஏன்னா சனியோட குரு வந்து ஸ்ரீ பைரவர் ஆவார். ஏன்னா அவர் வந்து இருக்கிறதுனால, பைரவர் குருவாக இருக்கிறதுனால சனியால் ஏற்படுற சில கேடுகள்னுவாங்க. கேடுகள்னால் நம்ம தப்பு செய்யாமல் வந்து அவர் தண்டனை கொடுக்க போகிறதில்ல. அந்த கேடுலேருந்து வெளில வர்றதுக்கு பைரவரை வந்து நம்ம பிடிச்சிக்கலாம் ஒன்று. அதே போல் வாத நோய், வாத நோய் நீங்கணும்னா நீங்கள் வந்து பைரவ பெருமானை வழிபட்டீங்கனாலே, இந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவ பெருமானை வழிபட்டீங்கனாலே, இது புரட்டாசி மாதத்தில் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு இருக்கிற வாத நோய்கள் கண்டிப்பாக நீங்கும். அதே போல் தேய்பிறை அஷ்டமி பைரவரை வழிபடுவதற்கு மிகவும் சிறந்தது.
செந்நிற மலர்கள் அரளி மாலை கொண்டு பைரவருக்கு அணிவித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவருக்கு ரொம்ப பிடித்தமானது செந்நிற மலரும் அரளி மாலையும். அரளிப்பூவில் மாலையும் கோக்கலாம், இல்லை அரளிப்பூ அர்ச்சனையும் பண்ணிக்கலாம், அரளிப்பூவில் பூவாகவும் இது பண்ணிக்கலாம். பைரவருக்கு ரொம்ப பிடித்தது. அதே போல் வெண்பொங்கல் பிரார்த்தனை செய்ய வேண்டும். வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்தால் கடன் தொல்லைகள் நீங்கும். உங்களுக்கு வந்து கடன் தொல்லை இருக்குது அப்படின்னா வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்யலாம். எதிர்ப்புகள் அகலும், தீய சக்தியால் அண்டாது, தீய சக்திகள் அண்டாது. வடைமாலை சார்த்தினால் வணங்குபவர்களுக்கு பக்தர்கள் மிளகு வடை நைவேத்தியம் செய்து வழிபடுவாங் வழிபடுங்கள். ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு முதலியவற்றின் தொல்லையிலிருந்து பூரண விடுதலை கிடைக்கும். வளம் பெற, திருமண தடைகள் நீங்கிட, பித்ரு தோஷம், சனி தோஷம் நீங்க பைரவர் வழிபாடு மிகவும் உதவும். இந்த தேய்பிறையில் வந்து இந்த பைரவர் வழிபாடு செஞ்சீங்கன்னா இத்தனை தோஷம் இருக்குது பார்த்தீங்களா நான் சொன்னது, இந்த தோஷம் எல்லாம் நீங்கக்கூடியது இந்த தேய்பிறை அஷ்டமியில் வர இந்த பைரவர் வழிபாடு. அதே போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபடுறதுனால நம்மளுக்கு ஏற்படுற ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்க பெறுவோம். அதாவது இருக்கிற எல்லா லட்சுமி, தனலட்சுமி, வீரலட்சுமி, தானியலட்சுமி, மகாலட்சுமி எல்லாரோட இதுவும் கிடைக்கும். அதே போல் இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு இன்னொன்று நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சதீப எண்ணெய். பஞ்சதீப எண்ணெய்னா நான் என்னென்ன எண்ணெய்ன்னு சொல்கிறேன், அந்த அஞ்சு எண்ணெயும் ஒன்றா கலந்த மாதிரி இருக்கக்கூடாது, தனி தனியாகவே. பஞ்சதீப எண்ணெய்ன்றது இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய். இந்த அஞ்சு பொருளையும் நீங்கள் எப்படி இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒரு ஒரு அகல் அஞ்சு அகல் ஏற்றணும். இழுப்பெண்ணெய் ஒரு அகல்ல, விளக்கெண்ணெய் ஒரு அகல்ல, நல்லெண்ணெய் ஒரு அகல்ல, தேங்காய் எண்ணெய் ஒரு அகல்ல, நெய் ஒரு அகல்ல, இந்த மாதிரி அஞ்சையும் தனித்தனியே இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் ஏற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை வந்து அள்ளித்தரக்கூடியவர் மகா காலபைரவர். அவர் வந்து அதே போல் நான் ஒரு இழுப்பெண்ணெய் விளக்கில் ஏற்றிட்டேன் அப்படின்னா அந்த விளக்குலேருந்து அந்த நல்லெண்ணெய் விளக்குக்கு அந்த அகல்ல வச்சு இந்த அகல்ல ஏற்றக்கூடாது. எல்லாத்துக்குமே தனித்தனியாக தான் ஏற்றணும். ஒன்று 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 இது பண்ணி ஏற்றக்கூடாது. தனித்தனியாக ஏற்றினாதான் அந்த பஞ்சதீபம் வழிபாட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக எழுத்தி உங்களோட நல் எண்ணங்கள் நிறைவேறும். அதே போல் சிகப்பு நிற ஆடை, பைரவருக்கு உகந்ததே வந்து அந்த சிகப்பு நிற ஆடை தான். அந்த சிகப்பு நிற ஆடை அணிந்து பைரவருக்கு அணிய வச்சுட்டு அவருக்கு ஒரு அரளி மாலை போட்டு நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரெண்டு அகல்ல நெய் விளக்கு ஏற்றி வடமாலை அவருக்கு வந்து வடமாலை சாத்தி இந்த சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வெள்ளை பூஷணியில் நெய் தீபம் ஏற்றி வர நல்பலன்கள் கிடைக்கும். அகல்லி நெய் தீபம் ஏற்றலாம், அதே போல் பூஷணிகாலி நெய் தீபம் ஏற்றினா உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் எதிரிகள் பயம் எல்லாமே அறவே நீங்கிடும். பஞ்சதீப நெய் எண்ணெயில் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுபிக்ஷமாக இருக்கும். இது வந்து தேய்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டியது. அதுக்குன்னு நான் சொன்ன இத்தனை விளக்கும் ஒரே ஆள் ஏற்றணும்னு இல்லை, அவங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கையுடன் பைரவரை வழிபட்டு கொண்டு வாருங்கள். அதே போல் இந்த வாட்டி வர புரட்டாசியில் வர இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலே வருது. அந்த மூணு நாலரை ராகு காலத்திலே கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா அவ்வளோ விசேஷம். பைரவருக்கு வந்து ராகு காலம் மிக உகந்தது, அதோட செவ்வாய்க்கிழமை மிக உகந்தது பைரவருக்கு. ஸோ அந்த பைரவருக்கு இந்த வழிபாட்டை இந்த முறை உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு செவ்வாய்க்கிழமையில் கிடைத்திருக்கு. தயவு செய்து நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.